வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா டாபிக்குள்ளே போமுதல் நேற்று வந்து ரவீனா அவர்கள் அண்ட் மணி மாஸ்டர் அவர்கள் அவங்களுடைய அந்த ஒரு ஃபேன்மேட் போஸ்டர், நம்ம தளபதி விஜய் அண்ணா அவர்களுடைய கில்லி படம். ஸோ கில்லி 2ல மணி மாஸ்டர் அவர்களும் ரவீனா அவர்களும் இருந்திருந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு நண்பர் சோசியல் மீடியாவில் இப்போ வளர்ந்து வர ஒரு நபர், ஒரு 60K followers இருக்குது. ஸோ அப்போ அவங்க வந்து போட்ட அந்த இதை வந்து நம்ம நேற்று வீடியோவில் பேசியிருந்தோம். ஸோ அப்போ நம்மளோட வீடியோவை அவர் வந்து அவருடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணதுக்கு நன்றி. ஸோ ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு விடயம் நான் இன்னைக்கு தான் நோட் பண்ணா, இப்போ பிக் பாஸுக்குள்ள போன நபர்களை விட அவங்களுடைய இந்த கூட பிறந்தவங்க, இந்த தம்பி, தங்கச்சி, அக்கா, ஸோ இப்போ அண்ணா, ஸோ இப்படியான நபர்களோட ஆட்டம் அதிகமாக இருக்கும். முக்கியமாக இந்த சீசன்லாம் அதிகமாக இருந்துச்சு, சரிங்களா? பட் நம்ம ரவீனா அவர்களுடைய பிரதர், ஸோ அவருக்கு இப்போ தான் 8000K followers வந்துருக்கு இன்ஸ்டாகிராமில். பட் அதை பார்க்கக்குள்ளே எனக்கு சல்யூட் பண்ண தோணுச்சு. ஏன்னா எங்கடா நம்மளும் ஃபேமஸ் ஆகும் அப்படின்னு இப்போ நான் பார்த்த வரைக்கும் இது இப்போயும் சரி, இதற்கு முதல் சீசன்லையும் சரி, அண்ணங்காரனோ தங்கச்சிக்காரியோ அக்காக்காரியோ பிக் பாஸுக்குள்ளே போயிருந்தா கூட பிறந்தவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்களே இவங்களை வச்சு ப்ரொமோட் பண்ணுறது, இவங்களை ப்ரொமோட் பண்ணுறது அப்படின்னு அவங்க வெளியில் வரைக்கும் இவங்களுக்கும் வந்து சோசியல் மீடியாவில் ஒரு இது வந்து தாண்டிடும். எப்படியும் 50K 100K 2 lakhs கிட்டையாவது போயிடும், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள ரவீனா அவர்களுடைய பிரதர் வந்து கண்டிப்பாக வேற மாதிரி அது வந்து எனக்கு பேச இதை சொல்ல உங்க கூட சொல்ல தோணிச்சு, சொல்லியிருக்கேன். ஓகே சரி, இந்த வீடியோவில் வந்து டாபிக் என்ன அப்படின்னா, நேற்று வந்து சில இடங்கள்ல வந்து ரவீனா அவர்கள் இந்த விடயத்தை மணி மாஸ்டருக்கு தான் சொல்லியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி சில விடய இதுகளை வந்து போஸ்ட்டு வீடியோக்களை வந்து பார்க்க முடிஞ்சுது. சரி, அது என்ன விடயம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஆக்சுவலாக அது யாருக்கு பொருந்தும் அந்த வார்த்தைகள் அப்படின்றதையும் நம்ம வந்து பார்த்துடலாம், சரிங்களா? இது ஒன்று. அடுத்தது மணி மாஸ்டர் ரவீனா அவர்கள் அவங்க கொடுத்த ஒரு ரிப்ளை ஒன்று. அண்ட் அவங்க அவங்களுடைய ஃபேன்ஸை வந்து நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் சொல்லுவாங்கல்ல, என்னை வாழ வைக்கிற தமிழ்நாட்டு மக்கள் அப்படின்னு, அது போல் அந்த ரசிகர்களுக்கு அவங்க ரெண்டு பேரும் கொடுக்குற அந்த இது நேர்லையே பார்க்க முடிஞ்சுது. அது என்ன அப்படி என்பதையும் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன், சரிங்களா? சரி, அடுத்தது வந்து ஜனனி மேம் அவர்கள், அதாவது அர்ச்சனா மேம் அப்படின்றத விட 19 கோடி அப்படின்னா தான் இப்போ எல்லாருக்குமே நல்லா இருக்கு. சரி, அப்போ இந்த 19 கோடியோட ஓட்ஸ் எடுத்தவங்களோட ஃபேன்ஸ் வந்து என்ன அப்படின்னா, யார் புகழ்ந்தாலும் அவங்களுக்கு பிடிக்காது, சரிங்களா? ஜனனி வந்து தளபதி கூட நடிச்சாங்க அப்படின்னாலும் அதுவும் பிடிக்காது. மணி மாஸ்டருக்கு வரவேற்புகள் இப்போ பிக் பாஸ் சீசன் 7க்கு அப்புறம் அவருக்கு தான் அதிகமாக கிடைக்குதுன்னா அப்போ அதுவும் பிடிக்காது. ரவீனா அவர்களுடைய அந்த விடாமுயற்சியை பற்றி பேசினாலும் பிடிக்காது, கத்தருவானுங்க கொமன்ல இருந்து ஃபேக் ஐடியில், சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஜனனி அவர்களை பற்றி சில அர்ச்சனா மேமோட ரசிகர்கள் சொன்னதுக்கு நம்ம ஒரு இது ஒன்று, அர்ச்சனா அவர்கள் ஜனனி படத்தில் நடிக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி. சரி, அது என்ன அப்படி என்பதை நான் சொல்லிக்க உங்களுக்கு புரியும். இந்த விடயங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஸோ இது வந்து முதலாவது விடயம். இப்போ ரவீனா அவர்கள் வந்து ஒரு 2 நாளுக்கு முதல் வெள்ளிக்கிழமை ஒரு போஸ்ட் வந்து ஸ்டோரியில் போட்டிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, it's taking you a little longer because அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கும். அதுக்குள்ளே சில விடயங்கள் வந்து யூஸிங் பீப்புள், அதை you are not, நீங்கள் வந்து யாரையும் யூஸ் பண்ணலை, ஸ்கேமிங் பண்ணலை, அப்புறம் நீங்கள் வந்து உங்களோட சோலை வந்து செல் பண்ணலை, மேனிப்புலேட் பண்ணலை அப்படின்ற மாதிரியான வரிகள் வரும். அது ஒரு மோட்டிவேஷன் குவாட் உண்டு, சரிங்களா? அப்போ அதை வந்து அவங்க சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அப்போது அதை வச்சு நேற்று சில வீடியோக்கள் என்னென்னா, இது மணி மாஸ்டருக்கு தான் அவங்க சொல்கிறாங்களான்ற மாதிரி போட்டிருந்தாங்க. நம்மளுடைய தங்கச்சி தம்பிமார் ப்ரோ இதை பற்றி பேசுங்க அப்படின்னாங்க. ஆக்சுவலாக மணி மாஸ்டர் அவர்களும் சரி, ரவீனா அவர்களுமே சரி, அவங்க ஒருத்தர் ஒருத்தர் மோட்டிவேட் தான் பண்ணி கொண்டிருக்காங்க. ஒருத்தருடைய வெற்றியை இன்னொருத்தங்க பாராட்டுறாங்க, ரசிக்கிறாங்க. இதுதான் நடக்குது. ரெண்டாவது படியும் சொல்லிக்கும் நீ உங்களுக்கே புரியும், சரிங்களா? எல்லாத்துக்குமே ஒரு டைம் ஒன்று இருக்கு. அந்த டைம் வரைக்கும் எல்லாமே நல்லா மாதிரி நடக்கும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்போ இது வந்து ஆக்சுவலாக நம்ம வழக்கமாக ஏதாவது போஸ்ட்டை போடுவோம் இல்லை, இப்போ நம்ம லைஃப்பில் இப்போ சில பேருக்கு இப்போ கேம் ப்ளே பண்ணால் ஒரு மோட்டிவேஷன் அமையும், பிடிச்ச ஆடைகள் போட்டால் ஒரு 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 எனர்ஜி கிடைக்கும். அதே மாதிரி நம்ம சோஷியல் மீடியாவில் சில படித்த விடயங்களை ஷேர் பண்ணால் நமக்கு ஒரு ஹாப்பி இருக்கும். அப்படி தான் அவங்க ஷேர் பண்ணாங்க. இல்லை பிக் பாஸ் ரிலேட்டடாக இது அது ஒரு பதிலடி அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்க போனால் கண்டிப்பாக இது நம்ம 19 கோடி ஓட் வின் பண்ண அர்ச்சனா மேம் அவர்களுக்கு தான் பொருந்தும் அப்படின்றது சில மக்கள் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா யூசிங் பீப்புள் அப்படின்ற மாதிரி இருக்குது, மேனிப்புலேட்டிங் அப்படின்ற மாதிரி வருது. அது அர்ச்சனா மேம் அவர்களை பற்றி ஏன் இதுக்குள்ளே பொருந்துது அப்படின்னா, அவங்க பிரதீபண்ணா இருக்கைக்குள்ள ஒரு மாதிரி இருந்தாங்க, அவர்கிட்ட வச்சுக்கவே மாட்டாங்க, ஓடி பாத்ரூமுக்கு போய் அழுதுருவாங்க, பிக் பாஸ்கிட்ட 5-6 தடவை போய் பேசுவாங்க, மெடிக்கல் ரூமுக்கு போவாங்க. ஆனால் பிரதீப் போனதுக்கப்புறம் அதெல்லாம் காணோம், அந்த அன்னியன் மாதிரி மாறிடுவாங்க, சரிங்களா? அம்பியா இருந்து அன்னியனா மாறிடுவாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் முடிகிறதுக்கு ஒரு 10 நாளுக்கு முதல் ரெமோவா மாறிடுவாங்க. மாயாவை கட்டி பிடிக்கிறது, மாயா கூட சுத்துறது, மாயா தான் வேணுமன்றது, மாயாக்கு மேலே உட்கார்ந்து இருக்கிறது. இந்த பூர்ணிமா 90 நாள் பண்ணதை இவங்க ஒரு 10 நாள்ல ஓவர்டேக் பண்ற மாதிரி வந்துருவாங்க. ஸோ அப்போ ஸோ இதெல்லாம் பார்க்கக்குள்ளேயே வினுசா அவர்கள் சொன்ன மாதிரி இதெல்லாமே இவங்களுக்கு தான் பொருந்துற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக வந்து நார்மலாக ரவீனா அவர்கள் நார்மலாக தான் ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு குவாட் வந்து ஷேர் பண்ணாங்க. இல்லை பிக் பாஸ் ரிலேட்டடாக தான் அப்படின்னா அது அர்ச்சனா அவர்களுக்கு தான் பொருந்தும். சரிங்களா? ஓகே, இது ஒரு விடயம். அடுத்த விடயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மணி மாஸ்டர் ரவீனா அவர்கள் இப்போ நம்ம ஆரம்பத்தில் சொல்லியிருந்தோம் இல்லை, ஒரு கில்லி 2 அந்த போஸ்டர் ரெண்டு பேருமே ரசிச்சிருக்காங்க. ஸோ அப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு இடையில எந்த கோபமோ இதுவோ ஒன்றுமே இல்லை. சரிங்களா? அவங்களுக்கு இடையிலையும் கோபம் எதுவுமே இல்லை. அதே போல் மணி மாஸ்டரோட ஃபேன்ஸ் ரவீனா அவர்களுடைய வளர்ச்சியை விரும்புகிறாங்க, விஷ் பண்ணுறாங்க. அதே போல் ரவீனா அவர்களுடைய ஃபேன்ஸ் மணி மாஸ்டரோட அவர்களுடைய வளர்ச்சியை விஷ் பண்ணுறாங்க, வாழ்த்துறாங்க, அவங்களோட வெற்றிக்கு துணை இருப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த நடுவில் மூணாவது தேர்ட் பார்ட்டியை விட்டுறாதீங்க. எல்லாமே நடக்க வேண்டிய டைம் நடக்கக்குள்ள கரெக்டாக நடக்கும். தெரிய வர வேண்டிய உண்மைகள் தெரிய வர வேண்டிய டைம் வரைக்குள்ள வரும். சரிங்களா? ஸோ ஓகே, அடுத்தது வந்து மணி மாஸ்டர் ரவீனா அவர்கள் அவங்களோட ரசிகர்களுக்கு கொடுக்குற ரெஸ்பான்ஸ். இப்போ நம்ம நிறைய வீடியோக்கள் பார்த்துருப்போம். அவங்க எங்கே போனாலும் சரி ரசிகர்களுக்குன்னு ஒரு டைமை ஒதுக்கி அவங்க கூட செல்ஃபி எடுக்கிறதும் சரி, பேசுறதும் சரி, அதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் ரசிகர்கள் கூட அவங்க சோஷியல் மீடியாவில் பேசுகிற விடயங்கள், ஒரு போஸ்ட்டை எடிட் பண்ணால் கூட உடனே ரிப்ளை பண்ணுறானுங்க. சரிங்களா? அது வந்து இப்போ ஒரு ரெண்டு சீரியல், ஒரு சீரியலில் ஒரு 5 எபிசோட் நடித்தாலே நான் தான் அப்படின்ற திமிரில் இருப்பானுங்க, கண்டுக்கவே மாட்டாங்க. அப்படி இருக்கக்குள்ள ஸோ ரவீனா அவர்களும் சரி, மணி மாஸ்டர் அவர்களும் சரி, இப்போ ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு ஸ்டெப்பில் வந்துட்டாங்க. பிக் பாஸ், இந்த டிவி, அதை தாண்டி ஒரு பல தயாரிப்பாளர்கள், ஒரு டைரக்டர்ஸ் அண்ட் பெரிய நடிகர்களோட கண்ணில் படுற அளவுக்கு ஒரு க்ரோத் வந்துட்டாங்க. சோஷியல் மீடியாவில் லட்சக்கணக்கில் ஃபாலோவர்ஸ் இருக்குது. அவங்களை பின்தொடர்பவர்களும் அவங்களை ரோல் மாடலாக வச்சிருக்கிறவர்களே லட்சம் பேர் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவங்களை நேசிக்கிற ரசிகர்கள் அவங்களுக்காக டைமை ஒதுக்கி ஒரு இப்போ கில்லி போஸ்டரோ இல்லை வேறு ஏதாவது எடிட்டோ போட்டால் அதை வந்து ஷேர் பண்ணியும் பாராட்டுறாங்க. அதே நேரத்தில் மெசேஜ்லையும் அவங்கள வாழ்த்துறாங்க, அவங்களோட பர்த்டேக்கு விஷ் பண்ணுறது அப்படின்னு. இந்த நல்ல எண்ணத்துக்கு தான் தலைவர் சொல்லுவார், சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்கள், எங்களோட தாத்தா சொல்லுவாங்க, 1975லேருந்து இப்போ வரைக்கும் அவர் ஃபஸ்ட்டு யாருக்கு அவர் இம்பார்ட்டன்ட் கொடுப்பார் அப்படின்னா, ஒன்று கடவுள், இன்னொன்று மக்கள், ரசிகர்கள் அப்படின்னு. அதை ரவீனா அவர்கள், மணி மாஸ்டர் அவர்கள் கரெக்டாக இப்போ பண்ணுறதா அவங்களோட எவ்வளோ பேர் அவங்கள வீழ்த்த நினைச்சாலோ 19 கோடிக்கு ஓட்டுக்கு கிடைக்காத அந்த ரசிகர்கள் படை இவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அது இந்த மனசு தான். சரிங்களா? இதை நான் ஹாப்பியாக ஷேர் பண்ணிக்கிறேன் மக்களே. நான் நடக்கிறத தான் நான் சொல்கிறேன். சரியா? நான் எதையும் ஓவராக இயற்றி சொல்லலை, கிரியேட் பண்ணி சொல்லலை. ஓகே, சரி. அடுத்தது வந்து ஜனனி வர்சஸ் அர்ச்சனா. பிக் பாஸ் தமிழோட ரியல் ரைசிங் ஸ்டார், ஒட்டுமொத்த பிக் பாஸ் தமிழுக்கே ரைசிங் ஸ்டார்னா அது ஜனனி குணசீலன் தான். சரியா? அவங்கள போல ஒரு அச்சீவ்மெண்ட், யாருன்னே தெரியாத ஒரு முகம், இலங்கையெல்லாம் யாழ்ப்பாணத்துல இருந்து வந்தாங்க.
கஷ்டப்பட்ட குடும்பம், உள்ளுக்குள்ள ஆடைகள் கூட ஒரு பேக் தான் வந்துச்சு. அப்படியான பிரச்சனைகள். அப்படி இருக்கக்குள்ள தளபதி படத்தில் நடிக்கிறாங்க. எவிக்ட் ஆகி அடுத்த நாள் அதை ஃபர்ஸ்ட் டைம் ஒஃபிஷியலாக சொன்னது நான். பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனி, பெரிய மியூசிக் டைரக்டர், பெரிய டைரக்டர், பெரிய ஆக்டர், பெரிய ஸ்டார் காஸ்ட், வேர்ல்டு வைட் வந்து எவ்வளோ ஸ்க்ரீனில் வருது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் வெற்றி விழாவில் தளபதிக்கு பக்கத்தில் நிற்கிறாங்க. இதெல்லாம் யாருக்கு நடந்திருக்கு? இதுக்கு முதல் இனிமேல் யாருக்கு நடக்கும்? இதுவே ஒரு 25 படம் நடிச்சதுக்கு சமம், ஈக்குவல். சரியா? அப்ப இந்த பெருமைகள். அது மட்டும் இல்லாமல் இப்போ விஜய் சேதுபதி அண்ணா தெலுங்குல 2 படம் என்னமோ, கன்னட படத்தில் பேச்சு போகுது, தமிழில் மட்டும் 5-6 படம் இருக்கு. அப்போ ஜனனி என்ற பேரை வந்து 1.5 வருஷத்துக்கு முதல் தான் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கும் சரி, உலகத் தமிழர்களுக்கும் சரி 95% தெரியும். ஆனால் அர்ச்சனா ரவிச்சந்திரன் அப்படின்ற நபரை வந்து 2020லேருந்து பல பேருக்கு தெரியும். ஆனால் ஜனனி அவர்கள் பண்ண தமிழ் சினிமாவில் பண்ண இந்த அளவு சாதனை அளவுக்கு நம்ம அர்ச்சனா அவர்கள் பண்ணல. சரியா? அதே நேரத்தில் ஜனனி அவர்கள் 2 வருஷத்தில் பண்ண விளம்பரங்கள் அளவுக்கும் ஃபோட்டோ ஷூட் அளவுக்கும் அர்ச்சனா அவர்கள் பண்ணலை. சரிங்களா? ஒரு 7 வருஷத்தில் அர்ச்சனா அவர்கள் பண்ணாததை 2 வருஷத்தில் ஜனனி அவர்கள் பண்ணியிருக்காங்க எல்லா துறையிலையுமே. அப்போ யார் பெரிய ஆளு? பிக் பாஸ்னாலே கம்பேரிசன் தான். அது ஷோக்குள்ள அவங்க போட்டியாளர்கள் போகும்போதும் சரி, ஷோக்குள்ள இருக்கக்குள்ளேயும் சரி, ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆஃப்டர் பிக் பாஸ் சரி, கம்பேரிசன் தான். அது நான் ரிவ்யூ பண்ணிக்குள்ள நம்ம வந்து அதை பேசுறது இதுதான். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஜனனி அவர்களுடைய லெவல் வேற. இந்த பாகுபாலி போஸ்டர் இருக்குல்ல, ஜனனி பாகுபாலியா இருக்காங்க, அர்ச்சனா இங்கே இருக்காங்க. இதுதான் உண்மை. அடுத்தது வந்து இன்னொன்று என்ன அப்படின்னா, ஜனனி அவர்கள் ஹீரோயினா நடிக்கிற படத்தில் அர்ச்சனா அவர்களும் நடிக்கிறாங்களா அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச அதெல்லாம் தெரியலை, ஒஃபிஷியலாக எதுவும் வரல. ஸோ இப்போ வரைக்கும் எனக்கு தெரிஞ்சது அர்ச்சனா மேம் அவர்கள் நம்ம அருள்நிதி சார் அவருடைய டிமோனன் காலனியில் அங்கே பிரியா பவானி சங்கர் மேம் தான் ஹீரோயின். இவங்க வந்து சில சீனுக்கு வர்றாங்க அப்படின்றது தான். சரிங்களா? ஸோ இவங்க ஹீரோயினாக நடிக்கிற படம் அப்படின்னு எனக்கு வரல. வந்தால் கண்டிப்பாக அதையும் நம்ம சொல்லி செலிப்ரேட் பண்ணலாம். சரிங்களா? 19 கோடிக்கு இல்லாத மரியாதை ஜனனி அப்படின்ற ஒரு நபரோட அந்த ரியாலிட்டிக்கு இருக்குது. இதுதான் உண்மையான வெற்றி. சரிங்களா? நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.